Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சக்கரைவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி இந்த டேஸ்டியான snacks ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொங்கலுக்கு வாங்கின சக்கரைவள்ளி கிழங்குல ஒரே ஒரு கிழங்கு மீதி இருந்துச்சு. நான் இந்த கிழங்குல தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு snacks ரெசிபி செய்து காமிக்க போகிறேன். இந்த snacks ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடக்கூடிய snacks ரெசிபி இது. வீட்டில் குழந்தைங்க snacks கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி snacks செய்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ கேட்குறாங்களோ அப்போ எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது இந்த கிழங்குடைய மேல் பாகம் அடிப்பாகம் இது ரெண்டுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அது லைட்டாக வேர் பகுதி இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அதனால் கட் பண்ணி எடுத்துகிட்டு நமக்கு இந்த கிழங்கு வந்து எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கெலாம் எப்படி வந்து கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி இதோடைய தோல் பகுதி பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் சொத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பெரிய சைஸில் ரொம்ப மொத்தமாக கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா உள்ளே வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம வேக வச்சு எடுக்கிறப்போ பார்த்திங்கன்னா உடைஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சி ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்து அந்த கிழங்கை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த தண்ணி வடிகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெளியில் வைக்க போகிறோம். உருளைக்கிழங்குல நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எந்த மாதிரி செய்வோமோ அதே மாதிரி இந்த சக்கரவள்ளி கிழங்குலையும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் தான் நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் செய்யணும். பாதி வரைக்கும் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி செய்வோமோ அதே மெத்தடில் தான் இது இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வேறு ஒரு மெத்தட் செய்ய போகிறோம். இப்போது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற அந்த ஈரத்தை ஒரு கிளாத் போட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடலாம். இந்த ஈரத்தை நம்ம தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே உலர்த்தி எடுத்துக்கலாம். ஃபேனுக்கு பதிலாக நீங்கள் வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா கூட அது சீக்கிரமாகவே அந்த மேலே இருக்கிற ஈரம் உலர்ந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுருக்கிற அந்த சக்கரவள்ளி கிழங்கை எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இல்லைனா மேலே உங்களுக்கு சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரணும் அப்படின்னாக்கா நீங்கள் டபுள் ஃப்ரை பண்ணுற மாதிரி கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வரும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்த எல்லா கிழங்கையும் இந்த மாதிரி வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கலர் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்சாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இதே கடாயில் நம்ம மறுபடியும் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ஸோ அதனால் எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சக்கரைவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஃப்ரை பண்ணி எடுத்த இந்த சக்கரைவள்ளி கிழங்குல சாட் மசாலா, சில்லி பவுடர், அதே மாதிரி உப்புலாம் சேர்த்து நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி. நம்ம அடுத்த ஸ்டெப்பு எப்படின்றத பார்க்கலாம். இப்போ வேறு ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்பு அப்படின்றது பார்த்திங்கனாக்கா ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். அதே கப்பில் ஒரு கால் கப்புக்கும் குறைவாக பார்த்திங்கனாக்கா, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கனாக்கா ஓமம் எடுத்து இந்த மாதிரி கையில் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இதை சேர்க்குறேன். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கலாம். நம்ம சக்கரைவள்ளி கிழங்கு வேக வைக்கும்போது அதில் நம்ம உப்பு எதுவும் சேர்த்து வேக வைக்கல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது தனி மிளகாய்த்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் மாவு எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்புலேருந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ நீங்கள் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம தோசை மாவை பார்த்து நல்லா அந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் பூண்டு பேஸ்ட்டு கூட நீங்கள் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் இது வந்து நம்ம சீக்கிரமாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா கரைச்சதுக்கப்புறம் எப்போ நம்ம ஆயிலில் வந்து போட்டு பொரிக்க போகிறோமோ அப்போ வந்து நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கிற அந்த சக்கரைவள்ளி கிழங்கை இதில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். நீங்கள் முன்னாடியே போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எண்ணெயில் போட போகிறீங்க அப்படின்னாக்கா சக்கரைவள்ளி கிழங்கு நல்லா ஊறிட்டு உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் எப்போ வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் வந்து சக்கரைவள்ளி கிழங்கு அந்த மாவில் போட்டு டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மாவு நல்லா கரைச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் அதில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சக்கரைவள்ளி கிழங்கை அதில் டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். சூடான எண்ணெய் சேர்த்தது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த கிழங்கு ரொம்பலாம் ஸ்வீட்டாக இல்லை, லைட்டான ஸ்வீட்டோட தான் இருந்தது.
இந்த snacks பார்த்திங்கன்னா நம்ம நடுவில் லைட்டான ஸ்வீட், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமான மாவில் டிப் பண்ணி நம்ம இதை வந்து snacks செய்திருக்கிறோம். இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் ஒரு தடவை சக்கரைவள்ளி கிழங்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்வீங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இந்த snacks வேகிறது பார்த்திங்கனாக்கா நம்ம சக்கரைவள்ளி கிழங்கை கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் ஃபஸ்ட்டு போட்டு பொரிக்கும் போதும் சரி, அதே மாதிரி இப்போது நம்ம மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம போட்டு பொரிக்கும் போதும் சரி, நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது பார்த்திங்கனாக்கா நம்ம எண்ணெயில் போடும்போது அடியில் தான் இருக்கும். ஒரு பாதி அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் மேலே எழும்பி வரும். மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டு நீங்கள் ரெண்டு சைடுமே வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி எண்ணெயை வடிகட்டிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்து நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு இது கூட சேர்த்திங்கன்னா கூட நல்லா இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்றதால நான் சேர்க்கலை. இப்போ நமக்கு வந்து சூப்பரான ஒரு snacks வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சக்கரைவள்ளி கிழங்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா இதே மாதிரி snacks நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸில் நீங்கள் ஒரு தடவை செய்து வச்சுட்டு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்கள் வீட்டு குழந்தைங்க கேட்குறப்ப நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ஒன் மந்த் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக ஆகிற மாதிரி நல்லா பொரிச்சு வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கெட்டே போகாது. எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறு நல்லா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த snacks ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.